திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆபத்சகாயேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி அறுபத்தைந்தாவது திருப்பதிகம் தென்குரங்காடுதுறை, திருமுறை இரண்டு முப்பத்தைந்தாவது திருப்பதிகம். ஆடுதுறை என்று இப்போது அழைக்கக்கூடிய இந்த பதிதான் கும்பகோணத்தில் அருகாமையிலே உள்ள கண்டராதித்தன் மனைவியார் செம்பியன் மாதேவியால் கட்டப்பட்ட கற்றளி கோவில். சம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானாலும் பாடல் பெற்ற திருப்பதி. திருச்சிற்றம்பலம். பரவ கெடும் வவ்வினை, இறைவனை கும்பிட கூட ஏதோ சொல்றாரு. வயசான ஆள் ஒரு திருநீர் பூசி எங்க ஊருக்கு வந்தார். இது மாதிரி கையெடுத்து கும்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போகன்னு சொன்னார். ஆனால் அப்படியே தான் பண்ணேன். ஆனால் ஒரு கால எல்லையில் எனக்கே தெரியாமல் ஒரு பெரிய அருள் கூடி போய் எல்லா நிலைகள்லையும் உயர்ந்து இருக்க அப்படிங்கிற ஆன்மாக்கள் நிறைய. அப்போ இந்த வல்வினை கெட்டாதான் நல்லதே நடக்கும். ஆக இறைவனை கும்பிட்டாதான் வேலை நடக்கும். பரவ கெடும் வவ்வினை பாரிடம் சூழ இரவில் புறங்காடு இடை நின்று ஆடி. பாரிடம்னா பூதகணங்களோட சேர்ந்து இரவெல்லாம் சுடுகாடிலே நின்று நள்ளிரவில் நற்றம் பயின்றாடும் கையில எரிவேறு வைத்த கனலாடக்கூடிய பெருமான். கனலை வைத்திருப்பது உயிரினுடைய கண்மத்தை சுடுவதற்காக. உயிருக்கு மும்மலம் பிடித்திருக்கிறது அல்லவா, அந்த மும்மலத்தை சார்ந்திருக்கிறதுனால அந்த கண்மத்தை சுடக்கூடியதுக்கு எரியாடி. ஆரவ சடை அந்தணன் மேய அழகார் குரவ பொழில் சூழ் குரங்காடு துறையே. அந்த திருச்சடையில பாம்பு இருக்கும். அப்படிப்பட்ட அந்தணன்னா எப்படிப்பட்டவர்னா அப்படியே கருணையே வடிவான வடிவானவர். அதான் அந்தணன்ற பேருக்கு, அதான் அதுக்கான டெபினிஷன், கருணையே வடிவானவர். அப்படிப்பட்ட பெருமான் அழகன். குரவ பொழில் சூழ், நல்ல குரவ மரங்கள் எல்லாம் பூத்து குலுங்கக்கூடிய சோலை சூழ்ந்த குரங்காடு துறையே. அந்தணன் என்போன் அறவோன் எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலால். எல்லா உயிர்களின் மேலும் கருணையாக இருக்கிறவருக்கு தான் அந்தணன்ற பெயர். விண்டார் புறமூன்றும் எரித்த விமலன், பகைத்த முப்புராதிகளை எரித்தார் அந்த முப்புறத்தை. அப்படிப்பட்ட விமலன், அமலன், நிமலன், மும்மலம் இல்லாதவர். இண்டு ஆர் புறங்காடு இடை நின்று எரியாடி. இந்த இண்டுங்கிறது புளித்தொடுக்கி கொடிகள் நிறைந்து இருக்கக்கூடிய சுடுகாடிலே நின்று கையிலே எரி வைத்து ஆடக்கூடிய பெருமான். வண்டார் கருமண் குழல் மங்கையோர் பாகம் கொண்டான். நல்லா அந்த அம்மாவுடைய கூந்தலில நல்லா வண்டு மேய்க்கிற மாதிரி கூடிய நல்ல மலர்களை எல்லாம் சூடியிருக்கூடிய உமையோர் பாகன். அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய நகர் போல் குரங்காடு துறையே. அப்படிப்பட்ட நகரம்தான் இந்த குரங்காடு துறை. நிறைவு இல் புறங்காட்டு இடை நெறி நீரிழை ஒடும். அது என்னதுன்னா நிறைவு இல் புறங்காடுன்னா சுடுகாடுல எவ்வளவு பேர் போனாலும் அங்க சாப்பிட்டுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்குது இல்லையா? அதுக்கு ஏதாவது நிறைவு இருக்கா சுடுகாட்டுக்கு? லட்சம் இல்ல கோடி பேர் போயிட்டான் உள்ள.
நாமளும் அந்த வே. அதனால எவ்வளோ பேர் போனாலும் அவன் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். அப்படிப்பட்ட அவனுடைய பசி அடங்கவே இல்லை. யாரு? சுடுகாடு. அதான் நிறைவு இல் சுப்புரங்காடு. அங்க இடை நீ, அதாவது யாரு நேரிலையோட உமையோடு போய் இற இறைவு இல் எரியான். அதுனா இறைவு இல்லைன்னா அழிதல் இல்லாதவன் சிவபெருமான். அழிவுங்கிறது தோற்றமும் இல்லை, அழிவும் இல்லை, மாற்றமும் இல்லை, அதான் சிவமும். அப்படிப்பட்ட கையில் எரியாடி இருக்கக்கூடிய மழு ஏந்தி நின்று ஆடி, கையில மழுவும் ஏந்தி வைத்து பரசு வைத்திருக்கூடிய சிவபெருமான். மறையின் ஒளிவானவர் தானவர் ஏத்தும், நல்லா வேத மொழிகளை சொல்லக்கூடிய வானவர்களும், தானவர்னா அந்த உலகத்திலே இருக்கக்கூடிய தானம் செய்து வாழக்கூடிய தானவர் ஏத்தக்கூடிய குறைவு இல்லவன் ஊர் குரங்காடுதுறை. எந்த குறையும் இல்லை, நிறைவே பெருமான். அப்படிப்பட்டவருடைய ஊர் தான் குரங்காடுதுறை. விழிக்கும் முதல் மேல் நெற்றிக்கண் ஒரு வெண் பிறை சூடி, நெற்றியில் பிறையும் சூடி, தெளிக்கும் புறங்காட்டு இடை சேர்த்து எரியாடி. சேர்த்து தெளிக்கும்னா ஒளி, எங்க பார்த்தாலும் சப்தமுடைய அந்த புறங்காடு சுடுகாடிலே இடையிலே சேர்ந்து எரியாடி. பழிக்கும் பரிசே பழி தேர்ந்தவன் ஊர். எல்லாரும் பழித்து சொல்லக்கூடிய தன்மை உடையது எதுனா பிச்சை எடுத்தல். அதுதான் அதுல தேர்ந்தவன்னா அதுலயே ஸ்பெஷலிஸ்ட் நம்ம அப்பா. ஆனா ஒண்ணு பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வேந்தன நம்ம அப்பா தான். உண்மையிலேயே சொல்றது பார்த்தீங்கன்னா தன் பெருமை தானறியா தகைசா. அவன் தன் பெருமையை என்னன்னே அப்பாவுக்கு தெரியாது. ஏன்னா அவ்வளவு கருணை என் மேலேயே நமக்கு மேல அவர் வச்சிருக்கிற கருணையை பார்த்தா கண்ணீர் விட்டு அழணும். அவ்வளவு கருணை உடையவர் பெருமான் சிவபெருமான். சிவபெருமான் அப்படியே எப்படியே அதான் பழிக்கும் பரிசே பழி தேர்ந்தவன் ஓர் பொன் கொளிக்கும் புனல் சூழ் குரங்கார். பொன்னா பொன்னின் பேர் வந்தது காரணமே தங்கம் போல நெல்களை விளைவிக்கக்கூடிய அந்த காவிரியை சூழ்ந்த இந்த குரங்காடு துறைதான் குறையே. நீரு ஆர் திருமேனியன், அப்படி திருநீர் பூசிய திருமேனியும், நெற்றி ஓர் கண்ணன், இது விளக்க வேண்டியதே இல்லை. ஏறு ஆர் கொடி எம் இறை நந்தி கொடி உடைய என் இறைவன் ஈண்டு எரியாடி ஆறு ஆர் சடை அந்தணன், அந்த கங்கையை வைத்திருக்கக்கூடியவர் கையில எரியாடி எரி வைத்து ஆயிலை ஆறு, ஆயிலைனா உமை, உமை ஒரு கூறான் கூரன், கூறான்னா அந்த உமை ஒரு பாகமா இருக்கக்கூடிய பெருமான். நகர்போர் குரங்காடு துறையே. நளிரும் மலர் கொன்றையும், நல்ல குளிர்ந்த மலர் கொன்றையும், நாறு கரந்தை, அந்த கரந்தையினுடைய இலைகள் மரங்க அந்த பூக்களையும், துளிரும் அந்த பூவும் அந்த மலரும், சுலவி சுடுகாட்டு எரியாடி, சுலவினா சுத்தி சுத்தி அப்படியே இருக்கக்கூடிய சுடுகாட்டில எரியாடி, கையில எரி வைத்து சுடுகாட்டிலே சுற்றி ஆடக்கூடிய பெருமான்.
மிளிரும் அரவு ஆர்த்தவன், அப்படியே பல பல பலன்னு ஷைனிங்கா இருக்கிற பாம்பை வைத்திருக்கவர். மேவிய கோவில் குளிரும் புனல் சூழ் குரங்காடு துறையே, நல்லா குளிர்ந்த காவிரி சூழ்ந்த குரங்காடு துறையே. பழகும் வினை தீர்ப்பவன். பழகும் வினைனா எப்ப பாரு அந்த விடாம பிறவிதோறும் நுகர்ந்து கொண்டே இருக்கிறோம் வினையை. அப்ப வினையோட ரொம்ப நல்லாவே நம்ம பழகிக்கிட்டே இருக்கோம். அதனாலதான் அந்த பழக்கத்தை விட முடியல சாமி அப்படின்னு அப்படியே போய்கிட்டே இருக்கும். அது எங்க போய் முடிய போதோ தெரியல. அது அப்பந்தான் காப்பாற்றணும் வந்து உயிரை. பார்ப்பதியோடும், பார்ப்பதினா உமையோடும், முழவம் குடல் மொந்தை முழங்கி, நல்ல முரசும் நல்ல குழலும் மொந்தையும் முழங்கும்பட எரி ஆடும் அழகன், கையில எரி வைத்து ஆடக்கூடிய கனல் வைத்தாடுடைய அழகன். ஆயில் மூங்கிலை வேல் வலன் ஏந்தும் குழகன், நல்ல மூவிலை சூர வேலன், அந்த திரிசூலத்தை ஏந்தி இருக்கக்கூடிய பெருமான். நகர் போல் குரங்காடு துறையே. வரை ஆர்த்து எடுத்த அரக்கன், அந்த மலையை தூக்குன ராவணன். வலி ஒல்க, அவனுடைய வலிமையெல்லாம் நீக்க. நிறையார் விரல் நெறி திட்டவன் ஊராம். அப்படியே பெருமானுடைய நிறைய அப்படி அது எல்லாமே குறைவே இல்லாத பெருமான். அவனுடைய ஆணவத்தையும் நீக்கிறாரு, அதை விரலால் அப்படி நெரிக்கிறார். அப்படிப்பட்டவன் ஊர். கரை யார்ந்து இழி காவிரி கோலக்கரை மேல், அப்படியே கொட்டிக்கிட்டு இருக்கு அப்படியே காவிரி. அப்படிப்பட்ட அந்த அழகான கரை மேலே குறையார் பொழில் சூழ் குரங்காடு துறையை. குறையினா ஒலித்தல், சின்னதா போனா ஒலிக்கிறது. இவ பாருங்க நீருடைய ஓடும் சத்தம் இருந்துகிட்டே இருக்குமா. அப்படிப்பட்ட சோலை சூழ்ந்த குரங்காடு துறையே. நெடியானொடு ஹைட்டர் பருவர்த்தர் யாரு? திருமால். நான் முகனும் நினைவு ஒன்னாபடி, அவங்களால நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஆகிய பண்டங்கன் நின்று எரியாடிய, அதான் பண்டரங்க கூத்து ஆடுபவர், அதான் பண்டரங்கன்னு பேர். பாண்டுரங்கன்னு மாறி அப்படியே அவரு எல்லாத்தையும் தான் கொடுத்துட்டாரு, பேரையும் கொடுத்தாரு நம்ம அப்பா. பண்டரங்கன் நின்று எரியாடி, எப்படி கையில நெருப்பை தாடி, செடியார் தலையேந்திய வெங்கண் வெள் ஏற்றின் கொடியான், ஆற்றல் அடல் விடையேறும் அந்த விடை கொடி வைத்திருப்பவர் நம்ம அப்பன். செடினா நாத்தம் அடிக்கிற முளை நாத்தம் அடிக்கக்கூடிய அந்த தலையை ஏந்திக்கிட்டு இந்த அப்படியே வெள்ளை கொடியை வச்சுக்கிட்டு நகர் போல், அப்படிப்பட்டவன் தங்கக்கூடிய நகர் போல் குரங்காடுதுறைய. துவராடையர், அந்த சிவந்த ஆடையையும், வேடமலா சமன் கையர், கையர்னா கீழ் மக்கள், அந்த ட்ரெஸ்ஸே போடாம வரக்கூடிய அமணர்களும், கவர் வாய்மொழி பேசும்போது அப்படியே கவர்ச்சியா பேசுவான். அப்படியே நீ ஐஏஎஸ் ஆயிடுவ, உனக்கு இப்பயே கல்யாணம் ஆயிரும், உனக்கு பிள்ளைய பிறந்துரும், உனக்கு நீ பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவ ஒரே நாள் ராத்திரியிலே, நீ இதை மட்டும் கேட்டுரு அப்படின்னு. நான் மறுநாள் வாசம் போய் பாருன்னா, ஏன்னா நீ ஒரு பத்து பேரை கூட்டுவாம்மா.
உன் வேலை என்னன்னா ஆள் பிடிச்சு விடுறது தான் நீயே ஒழிய உன் கதை அதோட முடிஞ்சது. இன்னும் யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டா உருப்படணும். உயிரின் ஆற்றலை பெருக்காமல் எந்த ஒரு விஷயமும் நடக்காது, எந்த விஷயமுமே நடக்காது. அதாவது உயிரினுடைய ஆற்றலை பெருக்கிறது தான் இந்த இறை வழிபாடு. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். துன்பமெல்லாம் நீங்கி போயிடும். ஒரு ஐயா சொன்னாரு, நீங்க பத்து ரூபா உங்களுக்கு கிடைக்கிற மாதிரின்னா இறை சிவனை கும்பிட்டீங்கன்னா நீங்க நூறு ரூபா கிடைக்கும்னார். பெரிய சொற்பொழிவாளர். உங்களுக்கு பத்து ரூபா நூறு ரூபா போகணும்னு இருந்தா சிவனை கும்பிட்டீங்கன்னா பத்து ரூபா தான் போகணும். இது அல்ல. சிவம் வந்து உயிரினுடைய ஆற்றலை பெருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். இரும்பு வந்து காந்தத்தை சேர்த்தா காந்த சக்தி பெறுவது போல அவர் தன்னை வந்து அறிவே சிவமாக்கி தன் உயிரை வலிமையாக்கி வரக்கூடியதெல்லாம் தாங்கக்கூடிய வல்லமை கொடுக்குறார். அதுதான் பெருமான் சிவபெருமான். அவர் பாருங்க, ஒருத்தனுக்கு நீ கும்பிட்டியா உனக்கு காசு, உனக்கு கும்பிடலையா உனக்கு காசு இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் சமநோக்கு இல்லாதவன்ற நிலைக்கு போயிடுவார். அது அல்ல. உரை எதுன்னு சொன்னா, கங்கையில் குளித்தால் எப்படி உடல் தூய்மையாகும், உயிர் தூய்மையாகும், அந்த அமைதியும் நன்மையும் பெறுமோ அதுபோல சிவமும் பல கோடி அந்த சடையில விழுந்து வருவதனால்தான் கங்கைக்கு அவ்வளவு சக்தி. அதுபோல அப்ப சிவத்துக்குள்ளேயே குளிச்சுடா எப்படி இருக்கும்? அப்ப அந்த ஆன்ம ஆற்றல் பெறும். அந்த ஆற்றல் என்ன வேணாலும் செய்யும். அது திருமூலனை வந்து விஷத்தால் முறிஞ்சு விழுந்த திருமூலனை இந்த உயிர் ஆற்றல் மிகுந்த உயிர் சுந்தரர் உள்ள போனார் இல்லையா? உள்ள போனோடனே அது வாழ தகுதி இல்லாத உடல் வாழ தகுதி ஆயிடுச்சு. நீங்க தான் நம்ம கவனமா கவனிக்கணும். அந்த உயிரினுடைய ஆற்றலை வைத்து நம்ம எதை வேணாலும் செய்யலாம். அதனால இந்த கும்பிட்டா இது நீங்கி போயிடும், அது நீங்கி போயிடும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஞ்ஞானமே இல்லாம ஒரு பக்தியா இருக்கக்கூடாது. இது ரகசியத்தை அறிஞ்சவன் தான் கெட்டிக்காரன். அப்ப இறைவன் வந்து தாங்கக்கூடிய, எதிர்நோக்கியதும் ஜெயிக்கக்கூடியதும் வல்லமை எல்லாத்தையும் அருள்றான் சிவபெருமான். அந்த அருளை வாரி வாரி பருகி அவன் தன்னையே தர ரெடியா இருக்கான். சாயுஜ்யம், என்னுடைய செயலையே செய்ய நீ, அந்த அளவுக்கு ஆற்றல் கொடுக்க தயாரா இருக்கார் சிவபெருமான். இதெல்லாம் விளையாட்டு இல்லை. சாயுஜ்ய முக்தின்னு ஒரு முக்தியே இருக்கு. நம்ம திருஞான சம்பந்த பெருமான் அதை அருளி செய்திருக்கார் சாமி. அதனாலதான் என் மனத்திலே வந்தவரெல்லாம் ஈனமான பிறவி தீர புவிவீர்ன்ட்டார். இந்த என்ன பிறவி, நல்ல பிறவியாது, ஒரு ஈனம் பிறவி இது. அப்படி ஒரே இதை காரி துப்பிட்டு வாங்கடா சிவபெருமான்ட்ட அப்படின்னு குழந்தை சொல்லுது கடைசியா. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். பேச பொருளா பிறவி தன்னை பெரிதென்று, ஒன்னுத்துக்குமே பேசுறதுக்கு பிரயோஜனம் இல்லாத பிறவிடா, அது மாதிரி பெரிய விஷயம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டார் அப்பர் பெருமான். இதெல்லாம் ஞானிகளுடைய வாக்கு, சும்மா சாதாரண விஷயம் இல்லை. என்னைக்கு அப்பாவுடைய அன்பு இனிக்குதோ அப்பதான் அவர் அடைய முடியும். எது இனிக்குதோ அதை அடைவோம், அவ்வளவுதான். ரொம்ப சுருக்கமானது. எது உனக்கு ரொம்ப பிடிக்குதோ அதை நீ தொடர்ந்து நீ அனுபவிச்சுதான் ஆகணும். ஏன்னா அதுதான் தியரி. ஏன்னா அதுல இருந்து விடுபட்டா தான் அடுத்தது கிடைக்கும். இல்லைன்னா அதே லயத்திலேயே அப்படியே ஒரு ஒரு எப்படி ஒரு மாம்பழத்து வண்டு போல அதுலயே விழுந்து அதுலயே போட வேண்டியதுதான். இதுதான் கோடி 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 மக்கள் இதுதான் இதுதான் செய்துட்டே இருக்கும்.
அந்த இடத்துல இப்போ பார்க்கணும்னா செடியார் தலையேந்தி வெங்கண் ஏற்றி நகர் போல் குரங்காடுதுறை. நம்ம அடுத்த பாட்டுக்கு வந்துட்டோம். பத்தாவது பாட்டு. துவராடையர் வேடமலா சமன் கையர் கவர் வாய்மொழி காதல் செய் செய்யாதவன் உராம். அது வார்த்தையெல்லாம் எடுக்க மாட்டார் சிவபெருமான். நவையார் மணி குவியல், அப்படியே குவியலாகும். நவையார் மணி பொன் அகில் சந்தனம் உந்தி குவையார் கரை சேர் குரங்காடு. அப்படியே நவையார்னா சிதறி கிடக்கக்கூடிய மணிகளை எல்லாத்தையும் எடுத்து ஒரே குவியலா, குலையார்னா குவியலா சேர்க்கக்கூடிய கரையை சேர்க்கக்கூடிய கண் அந்த அருமையான காவிரி சூழ்ந்த குரங்காடுதுறையே. பதினோராவது பாட்டு பதிகம் நிறைவாகுது. நல்லார் பயில் காழியுள் ஞான சம்பந்தன், நல்லவர்கள் வாழக்கூடிய சீர்காழியில் இருக்கக்கூடிய பெருமான் ஞான சம்பந்தன். கொல் ஏறு உடையான் குரங்காடு துறை மேல். அதான் கொல் ஏறுனா ஆற்றல், அட்டல் விடை, இப்படிப்பட்ட விடை அந்த எம்பெருமான், அந்த விடையுடைய பெருமான் குரங்காடு, அப்படிப்பட்ட பெருமான் குரங்காடு துறையில் இருக்கார் அல்லவா, அவர் மீது சொல்லார் தமிழ் மாலை பத்தும். நான் சொன்னது தமிழ் மாலை, அப்படிப்பட்ட பாடிய சொல்லிய தமிழ் மாலை பத்தும் தொழுது ஏத்த வல்லார். பாடுறதோடு இல்லாம பெருமானை நினைந்து வழிபாடு செய்யக்கூடிய வல்லமையுடையவர்களே அவர் வானவரோடு உறைவாரே. சாதாரணமா இல்லை, இறைவனை எப்போதும் சிந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வானவர்களோடு சேர்ந்து சிவகதி பெறுவார் அப்படின்னு சொல்லி அருமையா முடிக்கிறாரு. வானவராக பிறந்தாலும் வானவராக ஆனாலும் பிறவிங்கிற ஒன்று வாய்க்கும். அங்கதான் நம்ம கவனிக்கணும். ஆக இந்த பிறப்புங்கிறது பூலோகத்தில் இருக்கக்கூடியது, இதுல இருந்து முக்திங்கிற ஒன்று அளிக்கக்கூடியது இந்த பூலோகம்தான். இந்த உடலோடு கூடி இந்த உயிர் பெறக்கூடிய இன்பம் பேரின்பத்தினுடைய நிலைதான் இந்த பிறப்பு. அதை பிறப்பை பயன்படுத்துறவங்க எல்லாம் அதை அனுபவிச்சிடுறாங்க. ஏனையோரெல்லாம் விதிவசத்தாலேயோ ஆசை வழிபட்டோ தேவராய் அப்படியே அங்கங்கு வளைஞ்சிக்கிட்டு இருக்கு உயிர். அதனால் நம்முடைய குறிக்கோள் இல்லாத கேட்ட என்னன்னா, அப்ப நம்முடைய ஒரே கோல் எதுன்னா சிவமாம் தன்மை, சிவபெருமான் நான் அப்பா மடியில போய் உட்கார்ந்துக்கணும். சாதாரண பக்தியில சொன்னான் அவன் திருவடி கீழே இருக்கணும், அடுத்து உயர்ந்த நிலை, அதற்கு அவன் தன்மை பெறணும். அதான் சாயுட்சியம். சிவாயநம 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 சிவாயநம.